Hello friends, welcome to Simple Vlog. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய பழைய சாதத்தில் பக்கோடா எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். மீதியான பழைய சாதத்தை வந்து நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த முறையில் பக்கோடா வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சுவையான முறையில் இருக்கும். இது எண்ணெயும் உரியாது, ரொம்ப சாஃப்டான முறையிலும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு இந்த பழைய சாத பக்கோடாவுக்கு என்னென்ன பொருட்கள் போட்டு எந்த மாதிரி செஞ்சுருக்குறேன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க, ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் இந்த பக்கோடாவை எப்படி செஞ்சுன்னு பார்க்கலாம். இந்த பக்கோடா செய்கிறதுக்கு தண்ணி ஊற்றி வச்ச பழைய சாதத்தை தான் எடுத்துருக்குறோம். நீங்கள் தண்ணி ஊற்றி வைக்காமல் சாதம் இருந்தாலும் அதில் கூட இந்த பக்கோடா செய்யலாம். இந்த மாதிரி மீதமான சாதத்துலேயும் சூப்பரான முறையில் டேஸ்ட்டான முறையில் பக்கோடா செய்யலாம். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பழைய சாதம் வந்து எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மற்ற பொருளெல்லாம் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கங்க. இப்போ நல்லா தண்ணியெல்லாம் பழைய சாதத்துலேருந்து நல்லா புழிஞ்சு எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்க வேணும். இந்த பழைய சாத பக்கோடாவுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு சாதம் எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கணும். வெங்காயம் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துனிங்கன்னா ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். அடுத்தது பொட்டுக்கடலை மாவு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். சாப்பாடோட அளவு வச்சு நீங்கள் எல்லாமே கூட்டவோ குறைக்கவோ எடுத்துக்கங்க. இதோட அரிசி மாவு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதுக்கு கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். மல்லித்தழையும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. பொடியாக நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்க வேணும். பூண்டு வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பூண்டு வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்க வேணும். இஞ்சி ஒரு சின்ன சைஸ் இஞ்சி வந்து நல்லா பொடியாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதோட கலருக்காக காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். நீங்கள் சாதத்துக்கு தகுந்த மாதிரி காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து எடுத்துக்கோங்க. அதிகமாக எடுத்திருந்தீங்கன்னா சாதம் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதோட கடைசியாக பெருங்காயம் தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்தாச்சு. இதோட தூள் உப்பு மட்டும் கடைசியாக சேர்த்திக்க வேணும். இப்போ வாங்க இதெல்லாம் போட்டு ஒன்றா நல்லா பிசைஞ்சி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல சாதத்தை எடுத்துக்கலாம். நல்லா பழைய சாதத்தை வந்து கையாலேயே ஃபஸ்ட்டு வந்து பிசைஞ்சிக்க வேணும்.
இந்த மாதிரி நல்லா மசிய பிசைஞ்சிக்குங்க. இந்த மாதிரி சாதத்தை வந்து கையால் நல்லா பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதோட பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறத இதோட சேர்த்திக்கலாம். இதில் பொட்டுக்கடலை மாவு சேர்த்திக்கலாம். நீங்கள் கடலை மாவோட இதோட சேர்த்திக்கலாம். அடுத்தது அரிசி மாவு சேர்த்திக்கலாம். இதோட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயை சேர்த்திக்கலாம். அடுத்தது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்திக்கலாம். அடுத்தது இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து ரொம்பவே இதுக்கு வந்து டேஸ்ட்டை கொடுக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும் இந்த பக்கோடா. அதனால் இஞ்சியும் பூண்டு வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி சேர்த்தாமல் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்குங்க. இதோட மல்லித்தழையை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கடைசியாக காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து கலருக்காக சேர்த்திக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்குங்க. இந்த பக்கோடாவுக்கு தேவையான தூளுப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்க வேணும். நல்லா கலந்துட்டு கடைசியாக உப்பெல்லாம் சரி பார்த்துக்குங்க. உப்பு பத்தலினா மீண்டும் கொஞ்சம் போட்டு நல்லா கலந்துக்குங்க. நல்லா பழைய சாதத்தை வந்து தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துட்டு இந்த மாதிரி எல்லா பொருளும் சேர்த்து சுட்டு பாருங்கள். இப்படி செய்யும்போது எண்ணெய் வந்து கண்டிப்பாக உரியாது. இப்போ வந்து பக்கோடாவுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வாங்க சுட்டு எடுக்கலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த பக்கோடா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. மீடியமாக தீ வச்சுட்டு எண்ணெய் காய விட்டுக்கலாம். ரொம்ப கொதிச்சதுன்னா எண்ணெய் வந்து காஞ்சதுன்னா பக்கோடா போடும்போது தீஞ்சிரும். அதனால் கரெக்டான தீ வச்சு சூடு பண்ணிக்கலாம் எண்ணெயை. எண்ணெய் சூடாயிருச்சா இல்லையான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக எடுத்து போட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூடாயிருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் சூடானாவே போதும். ரொம்ப சூடு பண்ணிடாதீங்க. இதை எடுத்துட்டு மற்ற பக்கோடாலாம் போட்டு எடுக்கலாம். இப்போ பக்கோடாலாம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்க வேணும்.
பக்கோடா எண்ணெயில் போடும்போது தீயை வந்து சுத்தமாக சிம்மில் வச்சுட்டு போடுங்க. போட்ட பிறகு அடுப்பு வந்து மீடியமில் வச்சுக்கலாம். இப்போது ஒன் சைடு வெந்துருச்சு. அடுத்த பக்கம் வந்து அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் வந்து பக்கோடா வந்து இந்த சைஸ்லேயும் போட்டுக்கலாம், இதோட கொஞ்சம் பெரிய சைஸோட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டாச்சு. இது நல்லா வெந்து வரட்டும். இப்போது ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ பக்கோடாவெல்லாம் எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு பக்கோடாவை எடுத்துக்கணும். இப்போ ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ அடுத்த தடவை போட்டுக்கலாம். இப்போது ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். இப்போது ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டான முறையில் பழைய சாத பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டில் பழைய சாதத்தை வச்சு கண்டிப்பாக இந்த பொருட்கள்லாம் வச்சு செஞ்சு பாருங்கள். வீட்டில் ரொம்ப ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி தான் செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப அருமையான சுவையை கொடுக்கும். எண்ணெய் உரியாமல் நல்லா சாஃப்டான முறையில் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீதி ஆயிடுச்சுன்னா பழைய சாதம் வந்து கவலைப்படாமல் கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டில் வந்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வேறு ஒரு புது ரெசிபியில் பார்க்கலாம். Okay, bye.